திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த 12ஆம் திருமுறை பெரிய புராணம்.
12ஆம் 12ஆம் திருமுறை பெரிய புராணம்
அதிலிருந்து மூர்த்தி நாயனார் மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினதை வச்சு நம்மளுக்கு சேக்கிழ எம்பெருமான் இதையெல்லாம் அருளி செய்திருக்காரு.
21 மூர்த்தி நாயனார் தீமடியேன் அடி.
இதையெல்லாம் இவ்வளவு காலம் பதிவேட்டில் வச்சிருந்து நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்த்த அடியார்களுக்கு கோடான கோடி நன்றியும் வணக்கமும். இதெல்லாம் அவங்க பாதுகாத்து வைக்கலன்னா சேக்கிழ எம்பெருமான் போட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் இதை பாதுகாத்து வைக்கலன்னா இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? இதெல்லாம் நம்ம படிக்க முடியுமா? இதெல்லாம் செயலி வடிவத்துலேயும் புத்தக வடிவத்துலேயும் புத்தகத்துலேயும் போட்டு பாதுகாத்து வச்சுருக்குறாங்க. இப்போ அழகாக நம்ம கூகுளில் சர்ச் பண்ணாலே சைவம்ன்ற அந்த பதிவில் மொத்த வரலாறும் வரும். அப்படிலாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றியும் வணக்கமும். வாங்க, இன்றைக்கி நாம் மூர்த்தி நாயனாருடைய வரலாறை பார்ப்போம். 49 பாடல்களை கொடுத்துருக்காரு சேக்கிழ எம்பெருமான். இப்போ நாம் அதில் கொஞ்சம் பாடல்ன்றதே நிறைய பாடலை பாட போகிறோம். ஏன்னா கொஞ்சம் கதை கொஞ்சம் பெருசு, ஆகையினால கொஞ்சமாக பாடலை பார்த்துட்டு கதை சுருக்கத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். சீர்மண்ணு செல்வக்குடி மல்கு சிறப்பின் ஓங்கும் கார்மண்ணு சென்னி கதிர் மாமணி மாட வைப்பு நார்மண்ணு சிந்தை பல நற்றுரை மாந்த போற்றும் பார்மண்ணு தொன்மை புகழ் பூண்டது பாண்டி நாடு. பொற்பதி வாழ்வணிக குலத்து ஆன்ற தொன்மை செப்பத்தகு சீர்குடி செய்தவம் செய்ய வந்தார் எப்பற்றினையும் மறுத்து ஏறு கைத்து ஏறுவார்த்தாள் மெய்ப்பற்று என பற்றி விடாது விருப்பின் மிக்கார் நாளும் பெருங்காதல் நறுப்புறும் வேட்கையாலே கேளும் துணையும் முதல் கேடில் பதங்கள் எல்லாம் ஆளும் பெருமான் அடித்தாமரை அல்லது இல்லார் மூளும் பெருகு அன்பு எனும் மூர்த்தியார் மூர்த்தியார்தாம். அந்திப்பிறை செஞ்சடை மேல் அணிவாளவாயில் எந்தைக்கு அணி சந்தன காப்பிட என்றும் முட்டா அந்த செயலின் நிலை நின்று அடியார் உவப்ப சிந்தைக்கு இனிதாய திருப்பணி செய்யும் நாளில் கணக்கடி சூழ்வடுகக் கருநாடர் காவல் மான படை மன்னன் வலிந்து நிலம் கொள்வனாய் யானை குதிரை கருவி படை வீரர் திரண்டோர் சேனை கடலும் கொடுத்தென் திசை நோக்கி வந்தான். வந்துற்று பெரும் படை மண் புதைய பரப்பி சந்த பொதியால் தமிழ்நாடு உடை மன்னன் வீரம் சிந்தச் சேரு வென்று தன் ஆணை செலுத்தும் ஆற்றல் கந்த பொழில் சூழ் மதுராபுரி காவல் கொண்டான்.
வந்துற்ற
வல்லாண்மையின் வன்தமிழ் நாடு வளம் படுத்து நில்லா நிலை ஒன்றிய இன்மையின் நீண்ட மேருவில்லான் அடிமை திறம் மேவிய நீற்றின் சார்பு செல்லாதரு கந்தர் திறத்தினால் சிந்தை தாழ்ந்தான்.
சிந்தை
தாழும் சமன் கையர் தவத்தை மெய் என்று சார்ந்து வீழும் கொடியோன் அது அன்றியும் வெய்ய முன்னைச் சூழும் வினையால் அரவம் சுடர்த்திங்களோடும் வாழும் சடையான் அடியாரையும் வன்மை செய்யான். புன்மை செயல் வல் அமன் குண்டரீர் போது போக்கும் வன்மை கொடும் பாதகன் மாய்ந்திட வாய்மை வேத நன்மை திருநீற்று உயர் நன்னெறி தாங்கு மேன்மை தன்மை புவி மன்னரை சார்வதென்று என்று சார்வார்.
உண்மை வல்ல
காய்வுற்ற கண்டகன் காப்பவும் சென்று ஆய்வுற்ற கோட்பில் பகல் எல்லை அடங்க நாடி ஏய்வுற்ற நற்சந்தனம் எங்கும் பெறாது சிந்தை சாய் உற்றிட வந்தனர் தம்பிரான் கோயில் தன்னில் நட்டம் புரிவார் அணி நற்றிரு மெய்ப்பூச்சி இன்று முட்டம் பரிசு ஆயின தேய்க்கும் கை முட்டாது என்று வட்டம் திகழ்பாறையின் வைத்து முழங்கை தேய்த்தார்.
வட்டம் திகழ் பாறையில் வைத்து முழங்கை
கட்டும் புறந்தோல் நரம்பு எம்பு கரைந்து தேய கல்லின் புறம் தேய்த்த முழங்கை கழுந்து சோரி செல்லும் பரப்பு எங்கனம் என்பு திறந்து மூளை புல்லும்படி கண்டு பொறுத்திலர் தம்பிரானார்.
கட்டு ஏம் கரைந்தேய கழுவி சோதி பரப்பு என்று மூளை கண்டு கண்டினார் தம்பிரானார். அல்லின் கண் எழுந்து வந்து செய்த வாக்கு அன்பின் துணிவால் இது செய்திடல் ஐய
அல்லின் கண் எழுந்தது உவந்து அருள் செய்த வாக்கு அன்பின் துணிவால் இது செய்திடல் ஐய உன்பால் வன்புண் கண் விளைத்தவன் கொண்ட மண் எல்லாம் கொண்டு முன் பின்னால் புகுந்தன முற்றவும் நீத்து காத்து பின்பு உன் பணி செய்து நம் பேர் உலகு செய்க என்ன
எதவன் காத்து பின்பு உன் பணி உலகம் எய்து உலகு எய்துக உலகு எய்துக என்ன
உலகு எய்துக என்ன.
எய்துக என்ன
இவ்வண்ணம் எழுந்தது என் கேட்டு எழுந்து அஞ்சு முன் செய்வண்ணம் ஒழிந்திட தேய்ந்து புன் ஊறு தீர்ந்து கைவண்ணம் நிரம்பின வாசமெல்லாம் கலந்து மொய் வண்ண விலங்கு ஒளி எய்தினார் மூர்த்தியார்தாம்.
கேட்டு எழுந்து அஞ்சு முன்பு செய்தவன் செய்த பொன் ஊரு தீர்த்து நம் பாசமெல்லாம் கலந்து ஒளி எய்தினார்
தாழும் செயலினின்று மன்னவன் அவ்வேளையில் அங்கண் அமைச்சர்கள் கூடி தங்கள் கைவேறு கொள் ஈம அருங்கடன் காலை முற்றி வைவேலவன் தன் குல மைந்தரும் இன்மையாலே செய்வேறு வினைத்திறம் சிந்தனை செய்து தேர்வார்.
வேளையில் அமைச்சருக்கு கூடி தங்கள் கைவேறு கொள்ள அருங்கடன் காலை முற்றி தன் குலமைந்தரும் உண்மையாலே செய்து
தாழும் செயலினின்று ஒரு மன்னவன் தாங்க வேண்டும் கூழும் குடியும் முதலாயின கொள்கை தேனும் சூழும் படை மன்னவன் தோள் இணைக்காவல் இன்றி வாழும் தகைத்து அன்றி வையகம் என்று சொன்னார்.
செய்து மன்னவன் ஆன கொள்கை தேனும் என்று சொன்னார்.
செம்மான் வினை அர்ச்சனை நூல் முறை செய்து தோளால் இம்மாநிலம் ஏந்த ஓர் ஏந்தலை ஏந்துக என்று பெய்மா முகில் போல் மதம் பாய் பேரு கோடை நெற்றி கைமாவை நறுந்துகில் கொண்டு கண் கட்டி விட்டார்.
மதம்பாய ஒரு கோடை நெற்றி கைமாவை
கண் கட்டி விடுங்கலி யானை அக்காவல் மூதூர் மண் கொள் புற வீதி மருங்கு திரிந்து போகி தின்பொன் தட மாமதில் சூழ் திரு ஆலவாயின் விண் பிற்பட ஓங்கிய கோபுரம் முன்பு மேவி
யானை அக்கடலூர் மூதூர் மண்கொள் புறவீதி இருந்து அதில் அளவான் மின் பிறப்பட ஓங்கி கோபுரம் முன்பே மேவி
நீங்கும் இரவின் கண் நிகழ்ந்தது கண்ட தொண்டர் ஈங்கு எம்பெருமான் அருளாம் எனில் தாங்கும் செயல் பூண்பன் என்று உளம் தளர்வு நீங்கி பூங்கொன்றை மிளைந்தவர் கோயில் புறத்து நிற்ப வேழத்து அங்கண் விரைந்து நடந்து சென்று வாழ்வுற்று உலகம் செய்தவத்தினின் வல்லாளரை சூழ் பொற்சுடர் மாமணி மாநிலம் தோய முன்பு தாழ்வுற்று எடுத்து பிடர் மீது தரித்தது அன்றே.
என்று உள்ளம் தளர்ந்து நீங்கி இந்த கோயில் புறத்து நிற்ப விரைந்து நடந்து சென்று வாழ்வுற்று உலகம் வள்ளலாரை வள்ளலாரை தோய முன்பு தாழ்வுற்று எடுத்து பிடர் மீது தரித்தது அன்றே.
மாதங்கம் எரித்தினில் வைத்தவர் தம்மை காண ஏதங்கெட எண்ணிய திண்மை அமைச்சர் எல்லாம் பாதங்களின் மீது பணிந்து எழுந்தார்கள்.
வைத்தார் அமைச்சர் எல்லாம் பாதங்களின் மீது விழுந்து எழுந்தார். அப்போது ஒதுங்கினார் வேலையை ஒத்த ஒளிமிக்கது அவ்வூர்.
அப்போது ஓதங்கிலர் வேலையை ஒத்து ஒளி மிக்கது அவ்வூர். சங்கங்கள் முழன்றன, தாரகைகள் பேரியோடும் எங்கெங்கும் இயம்பின.
சங்கங்கள் முழன்றன, தாரகை பேரோடும் எங்கும் இயம்பின.
பள்ளியம் எல்லையெல்லா ஆங்காங்கு மலிந்தன.
பள்ளியம் எல்லையெல்லாம் அங்கங்கு மலிந்த வாழ்த்தொழி அம்பொற்கொம்பின் அருளால் உலகு ஆள்பவர் எங்கும்.
வாழ்த்தொளி அம்பொற்கொம்பின் பாங்கன் அருளால் உலகு ஆள்பவர் பாங்கர் எங்கும். பாதம் பர மன்னவர் சூழ்ந்து பணிந்து போற்ற ஏதம் பிணியா வகை இவ்வுலகு ஆண்டு தொண்டின் பேதம் பேதம் புரியா அருள் பேர் அரசால பெற்று நாதன் கழற் சேவடி நன்னினார் அண்ணலாரே.
இவ்வுலகம் அரசால் பெற்று நாதன் கழற்சேவடி அண்ணலாரே.
அகல்பறையின் வைத்து முழங்கையை அன்று தேய்த்த இகலார் களிற்று அன்பரை ஏத்தி முருகனாராம் முகில் சூழ் நறுஞ்சோலையின் மொய் ஒளி மாடவீதி புகழூர் வரும் அந்தணர் தம் திறம் போற்றலுற்றாம்.
பறையின் வைத்து முழங்கையை அன்று தேய்த்த இகழார் முருகனாராம் மூங்கில் தம் திறம் போற்றல் சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருமையான பாடலில் கதையை கொடுத்துருக்காரு.
பாடல்கள்
நம்ம நடுவு நடுவு முக்கியமான பாடல்களை பார்த்தோம். இவரே மூர்த்தி நாயனார் மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின வரிக்கு சொந்தக்காரர்.
மூர்த்திக்கும் அடியேன் அவருக்கு அடியேன்.
அவர் சிவபெருமானுடைய திருவடியே வணங்கி தொண்டு செய்துக்கிட்டு வராரு. அந்த மாதிரி அவர் மதுரை எம்பதியில் பெருமான் மெய் பூச்சிக்கும் திருமஞ்சனத்திற்கும் நாள்தோறும் சந்தனம் அரைச்சி கொடுக்கறது அவருடைய வேலை.
கொஞ்சத்துக்கும் சந்தனம் ஆட்சி கொடுக்கணும்.
வேலைன்னா அவரில் அவரோட தொண்டு அதை செய்துக்கிட்டு வராரு விடாமல். அந்த கோயிலுக்கு சந்தனம் அரைச்சி இன்றைக்கும் மதுரை மீனாட்சி கோயிலில் போனீங்கன்னா அங்கே அந்த வட்டக்கல் இருக்குது.
தொண்டை வேலைக்கு
அந்த கல்லில் மூர்த்தி நாயனார்
கை முட்டியை வச்சுது.
அப்படியே கை முட்டியை வச்சு உரைச்சாராம். அந்த கல் அங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் எனக்கு எல்லா இடமும் சுற்றி வந்தால் மதுரையை போகிறதுக்கு எங்கள் அப்பா இன்னும் என்னை கூப்பிடல. அந்த பணி செய்துன்னு வரும்போது அந்த நாட்டை கைப்பற்றத்துக்கு, தமிழ்நாட்டை கைப்பற்ற கருதிய வடுக கருநாட மன்னன் அவன் படையெடுத்து வந்து மதுரையை கைப்பற்றிக்கிறான்.
காதல் மன்னர் அவன் இலங்கையிலேருந்து வரான். பண்ணிட்டான்.
கைப்பற்றின உடனே இந்த மூர்த்தி நாயனார் செய்கிற தொண்டை தடுக்கிறான். சமணர்கள் பேச்சை கேட்டுக்கின்னு அவருக்கு சந்தனம் கிடைக்காதபடி பண்ணுறான்.
தமிழர் பக்கம் சாய்ந்துட்டு
சிவனடியார்களுக்கெல்லாம் தொல்லை கொடுக்குறான். அவங்களையெல்லாம் அவங்களுக்கு அந்த அரசனுக்கு பிடிக்கல. இப்படியெல்லாம் செய்துன்னு இருக்கும்போது இவருக்கு ஒரு நாள் சுத்தமாக சந்தனம் கிடைக்கவே இல்லை.
கிடைக்காத செய்தல் வர எந்த வரும்
எப்படி நான் இவருக்கு நான் சந்தனம் அரைச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் வருந்துறாரு. வருந்தி சோர்ந்து கோயிலுக்கு வராரு. கோயிலுக்கு வந்தபோது அவருக்கு ரொம்ப கடுப்பாகி, சந்தனம் கிடைக்கலன்னா நான் என் கை தான் இருக்குதே, இதை வச்சு தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லில் வச்சு போட்டு தேய்ச்சி ரத்தம் செதை எல்லாம் பிச்சு நாடு நரம்பெல்லாம் வர போட்டு தேய்ச்ச உடனே சிவபெருமான் கொடுக்குறார். மூர்த்தி நாயனாரது அன்பினால் விளைந்த செயல் கண்ட பெருமான் திருவுள்ளம் பொறுக்கவில்லை. அவருடைய கனவுல வந்து சொல்கிறார், நீ ஒன்றும்
அந்த இறைவன் சோர்ந்து விழுந்துட்டாரு. விழுந்துட்டு நடுவில்
இது மாதிரி கவலைப்படாத, உன்னுடைய கைக்கு நாளைக்கு இந்த நாடு வரும், இந்த ஆட்சி உங்கள், நீ தான் ராஜாவாவ, அப்போ நீ எனக்கு இந்த பணியை நீ செய்யலாம், என் மேலே இருக்கிற அன்பின் காரணமாக நீ இப்படி கையை போட்டு இப்படி தேய்ச்சிக்கினியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அன்னைக்கு தேய்ச்சிட்டு ரத்தம் வர அப்படியே அழுதுகின்னு அந்த கண்ணீரும் கம்பளையுமா அவர் வீட்டுக்கு போய் மயக்கம் போட்டு விழுந்து வீட்டில் எடுத்து போய் போட்டுறாங்க.
நீ மன்னன் ஆவை உன் பணியை செய்துட்டு பார்த்தேன். சோர்ந்து
அப்புறோடைய கனவுல வந்து அவருடைய கனவுல எல்லாத்தையும் சொல்கிறார். இறைவனது மூர்த்தியார் குரல் கேட்டு முன்பு செய்த செயலை மீண்டும் செய்ய தொடங்கினார். தேய்த்த அவருடைய முழங்கை புண் ஆறி அழகு திரும்பியது. அந்த முழங்கையில் இருந்த புண்ணும் ஆறிடுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, நீ காலையில் குளித்து முழுகி அந்த கோயில் வாசலில் போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு நாள் பொழுதுக்குள்ளே அந்த ராஜாவுக்கு ஏதோ கெடுதி வந்து இறந்துடுறாரு. இறந்துட்ட உடனே அந்த மாதிரி கெட்டான முற்றவனுங்களாம் நோவு வரத்துக்கு சொல்லுவா கேட்கணும். இப்போ வர மாதிரி ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சோ என்னமோ, நைட்டே அவர் இறந்துடுறாரு.
இறந்துடுறாரு. அவருக்கு மன கிடையாது, பிள்ளை கிடையாது.
அவருக்கு வந்து புள்ள கிடையாது. புள்ள இல்லாததுனால மந்திரிங்கள்லாம் கூடி பேசுகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறார், ராஜா இல்லாமல் ஒரு நாளும் அரசர் இல்லாமல் இந்த நாடு இருக்கக்கூடாது.
பட்டத்து யானை
உடனே நம்மளுடைய பட்டத்து யானையை கூப்பிட்டு அதுங்க கண்ணை கட்டி விட்டு மாலையை கொடுத்து நம்ம வீதி உலா விடுவோம், யாருக்கு மாலை போடுதோ அவங்க தான் ராஜா, யானை தேர்ந்தெடுக்கட்டும் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அப்போ யானையை கூப்பிட்டு குளிப்பாட்டி அதுக்கு பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணி வீதியில் விட்றாங்க.
மாலை
அப்போ மூர்த்தி நாயனார் அந்த ஓரமாக அந்த வாசப்படியில் சிவபெருமான் நிற்க சொன்ன இடத்துல நிற்கிறாரு. அப்போ அந்த யானை வந்து அவருக்கு மாலை போட்ட உடனே மந்திரி முதல் கொண்டானவங்க எல்லாம் காலில் விழுந்து கும்பிட்றாங்க.
காலில்
மேலே இருந்து ஈரம் பொழியிறாங்க. அப்போ எல்லா மேலே ஒளி சத்தமும் தார தம்பட்டைகள்லாம் முழங்க அவருக்கு ஆறாவரமாக எல்லாம் பண்ணுறாங்க.
தார தாம்பட்ட
அப்போ ஓடி வந்து சிவபெருமானை வணங்குறாரு.
முடி சுட்டுறாங்க.
நீ நல்லபடியாக ஆட்சி செய்து அதுக்கப்புறம் என்னுடைய திருவடியை வந்து சேரு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் ஆசி கூறுறாரு. இதை பணிஞ்சு கேட்டு மூர்த்தி நாயனார் அந்த நாட்டை ஆண்டு நல்ல வண்ணம் போய் இறைவனுடைய திருவடியை சேர்றார். இதில் இவர் என்ன செய்தார் பாருங்க. அவர் செய்த தொண்டு இறைவனாருக்கு தினம் சந்தனம் அரைச்சி கொடுக்கறது.
ஆச்சு அபிஷேகம் திருமஞ்சனம்
என்னால் முடிஞ்சது அவருக்கு சந்தன காப்பு இடுறதுக்கு சந்தனம் அரைச்சி கொடுக்கணும் அப்படின்னுட்டு. அன்றைக்கி சந்தனம் கிடைக்கலன்ன உடனே அவரோட கையை முழங்கையை வச்சு தேய்ச்சிக்கினார். உன்னுடைய பெருமையை நான் பார்த்தேன்பா, உன்னுடைய பெருமையை நான் மெச்சினேன், நீ ஒன்றும் வருத்தப்படாத, இந்த ராஜா போன உடனே நீ தான் ராஜா அப்படின்ற. எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா வாகுது, ஒரு நாளில் எப்படி நான் ராஜாவாக ஆயிடுவேன் அப்படின்ட்டு இவர் குழப்பத்தோட போய் படுத்து தூங்கிடுறாரு.
அவருக்கு சந்தேகம். தூங்கிட்டாரு.
தூங்கிட்ட உடனே புண்ணும் ஆறி போது. இவர் கண்ணை முழிச்சு பார்த்தா இது மாதிரி வந்து அங்கே வந்து நில்லுன்னு சொன்னாரே, நம்ம போய் நிற்போம், மண்டபத்து அடியில் போய் நிற்போம்னு பார்த்தா சொன்னதெல்லாம் உண்மையாகுது.
மண்டபத்தில் குளிச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு திருநீரெல்லாம்
மூர்த்தி நாயனார் அரசாண்டு சிவபெருமானுக்கு தடையில்லாமல் சந்தனம் சாத்தி வழிபாடு பண்ணிக்கிட்டு வராரு. எப்படி பார்த்தீங்களா? ஒருத்தன் கெடுக்க நினச்சா இறைவன் ஒரு நாள் தான், கொஞ்ச நாள் தான் பொறுப்பார். ஏகமாக பண்ணால் பொறுக்க மாட்டார். யாராக இருந்தாலும் சிவனுடைய அடியார், சிவ அடியார்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்கன்னா ஒரு காலும் பொறுக்க மாட்டார். ஓடி வந்து துணை செய்வார். அருமையான இந்த வரலாறை கேட்ட அனைவருக்கும் ஏற்பட்ட துன்பம் துயரமெல்லாம் நீங்கி நல்வாழ்வு பெறணும்னு சிவபெருமானை வேண்டிக்குங்க.
அனைவருக்கும் எல்லாம் நீங்கள் வாழ
மதுரை மீனாட்சியும் சொக்கநாதரையும் நினச்சி வேண்டிக்குங்க.
ஆட்சி சந்திர எல்லாருக்கும்
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடல் வடிவத்தில் இருந்ததை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து சொன்னேன். நான் இதை எங்கேயும் போய் படிக்கலை, எனக்கு புரிஞ்சதை உங்களுக்கு சொன்னேன். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காணாதீங்க. என்னை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு எளிமையான பதிவு இது. இதை கேட்டு அனைவரும் அன்பும் ஆதரவும் கொடுங்க.
கொடுத்தவங்களுக்கு நன்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.